Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும் வழிகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இன்றைய இறுக்கமான பணி சூழலில் மைக்ரேன் என்ற ஒற்றை தலைவலி ஏற்படுவது எல்லோருக்குமே வழக்கமாக உள்ளது. பணி வாழ்க்கை அல்லது தொழில் வாழ்க்கையில் மன அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. அதன் காரணமாக ஒற்றை தலைவலி ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது. ஆனால் ஒற்றை தலைவலி எந்த சூழ்நிலையில் உருவாகிறது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை புத்திசாலித்தனமாக தவிர்ப்பதன் மூலம் இந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வு காணலாமே என்று மருத்துவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஒற்றை தலைவலி என்ற சிக்கலை பொறுத்தவரை சில உணவு முறை கூட காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது ஆல்கஹால், பதப்படுத்தப்பட்ட உணவுகளாலும் கூட அது ஏற்படலாம். மோனோசோடியம் குளூட்டமேட் அதாவது MSG மற்றும் செயற்கை இனிப்புகள் ஆகியவையுமே அதற்கான காரணங்களாக இருக்கலாம். அத்துடன் தட்பவெப்பநிலை மாற்றங்கள், பார்வையை பாதிக்கக்கூடிய பிரகாசமான மின் விளக்குகள், சுற்றுப்புறத்தில் உள்ள சப்தம், மன இருக்கும் வாசனைகள் ஆகியவை காரணமாகவும் ஒற்றை தலைவலி ஏற்படலாம். அது மட்டுமல்லாமல் உடல்நிலையில் ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள், குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அல்லது கர்ப்ப காலங்களில் ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களுமே ஒற்றை தலைவலியை உருவாக்கலாம் என்று மருத்துவ ரிசர்ச் சொல்கிறது. மேலும் ஒருவருடைய ஒழுங்குமுறையற்ற தூக்க முறைகள், அதிகப்படியான மன அழுத்தம், உணவு உண்ணும் நேரத்தை அல்லது உணவையே தவிர்ப்பது ஆகியவை கூட ஒற்றை தலைவலிக்கு காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஒரு சிலர் உடற்பயிற்சியின் மீது உள்ள அதீத ஆர்வம் காரணமாக கடுமையாக உடற்பயிற்சி செய்வது, அதிகப்படியான உடல் உழைப்பு, மனப்பதற்றம் ஆகியவையும் கூட ஒற்றை தலைவலியை உருவாக்கலாம். பல்வேறு காரணங்களால் ஒற்றை தலைவலி ஏற்படலாம் என்று குறிப்பிட்ட மருத்துவ வல்லுநர்கள் அவற்றை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளையும் சொல்லியுள்ளார்கள். அது குறித்து இப்போது தொடர்ந்து பார்க்கலாங்க. உடலில் மோசமான அளவு நீர்ச்சத்து இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உடலில் நீர்ச்சத்து இல்லை என்றாலும் கூட அது ஒற்றை தலைவலிக்கு காரணமாக அமையலாம். அன்றாடம் உண்ணும் உணவு வகைகளில் கண்டிப்பாக பதப்படுத்தப்பட்ட துரித உணவு வகைகளை தவிர்ப்பது அவசியம். தேவைப்பட்டால் மட்டுமே காஃபி, டீ அருந்தும் பழக்கத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்வது அவசியம். ஒற்றை தலைவலியை குணப்படுத்துவதற்கு சீரான உறக்க முறைகளை ஒருவர் கடைபிடிப்பது அவசியமாகும். இரவு குறிப்பிட்ட நேரத்தில் படுக்கைக்கு செல்வது, குறிப்பிட்ட நேரத்தில் படுக்கையிலிருந்து எழுந்து அன்றாட பணிகளை செய்வது என்ற ஒரு சீரான அட்டவணையை பின்பற்றுவதன் மூலமாகவும் ஒற்றை தலைவலி வராமலே தடுக்க முடியும். ஊட்டச்சத்துக்களை பொறுத்தவரை விட்டமின் B2 என்று சொல்லப்படும் ரிபோஃப்ளேவின் ஒற்றை தலைவலி ஏற்படாமல் எதிர்க்க உதவுவதாக ரிசர்ச் சொல்கிறது. அதிகப்படியான உழைப்பு, மன அழுத்தம், இறுக்கம் ஆகியவற்றை தவிர்ப்பதன் மூலமாக ஒற்றை தலைவலியை ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். அதிலுமே அளவான போக்கை கடைபிடிப்பதன் மூலமாகவே உடலின் சமநிலையை பேணி காப்பதோடு மைக்ரேன் என்ற ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும் என்று தான் மருத்துவர்கள் சொல்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.